இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Sarada Gangadharan College, Puducherry.
புவனகிரிக்கு அடுத்த தம்பிக்கு நல்லான் பட்டினம் பகுதியில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தம்பிக்கு நல்லான் பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய விழாவில் பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் நான்கு காலம் யாகத்தில் பல்வேறு பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. பின்னர் கோபூஜை நடைபெற்று மேலதாளங்கள் முழங்க கடம்புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கலசத்தின் மீது வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இத்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளாசி பெற்றுச் சென்றனர். பாலஸ்தீன் மீதான இஸ்ரேல் தாக்குதலை கண்டித்து கடலூர் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமிய பெண்கள் உட்பட ஏராளமானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீன அகதி முகாம்கள் மீது குண்டுகளை வீசி அப்பாவி மக்களை கொல்லும் இஸ்ரேலை கண்டிப்பதாகவும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடலூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் மஞ்சக்குப்பம் தபால் நிலையம் அருகே பாலஸ்தீன மீதான இஸ்ரேல் தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமிய பெண்கள் உட்பட தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராகவும் இனப்படுகொலையில் ஈடுபடும் இஸ்ரேலுடனான தூதரக உறவை இந்தியா உடனே துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தில் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் சார்பில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் கண்ணாடி மாவட்ட ஆட்சியரின் பெயர் பலகை உடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் புதுச்சேரி மாநில எல்லை அருகே கஸ்டம்ஸ் சாலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ளது. நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு வாகனத்தின் கார் கண்ணாடியும் மாவட்ட ஆட்சியர் அறைக்கு வெளியே வைக்கப்பட்டிருந்த ஆட்சியர் அருண் தம்புராஜ் பெயர் பலகை மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வெளியே வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகை உள்ளிட்டவைகளை உடைத்து சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை பார்த்த அலுவலக ஊழியர்கள் ஆட்சியர் அலுவலக வாயிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரிடம் தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்று பார்வையிட்ட புதுநகர் காவல்துறையினர் கார் கண்ணாடி மற்றும் ஆட்சியரின் பெயர் பலகை உள்ளிட்டவைகளை அடித்து நொறுக்கிய மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தடயவியல் மற்றும் கைரேகை நிபுணர்களும் ஆட்சியர் அலுவலகத்தில் பார்வையிட்டு சென்ற நிலையில் இச்சம்பவம் கடலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.